Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொளியானது தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது விசுவாவசு வருட பலன்களைத்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி, அதாவது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்க இருக்கிறது. அப்போது இந்த தமிழ் வருட பலன்களை பார்க்கும் பொழுது வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையில் பலன் அமையும். ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் வருகின்ற பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பயிற்சியாகிறார். அப்போ இந்த குரு பகவானுடைய அமைப்பை வைத்து கொண்டும் அந்த குரு பார்க்க கோடி நன்மை என்கின்ற அடிப்படையில் அந்த குரு பகவான் துலாம் மனையையும் தனுசு மனையையும் கும்ப மனையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஸோ அதே போலவே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு நான்கு நாட்கள் கழித்து, அதாவது பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று, அதாவது வைகாசி மாதம் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அந்த ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கு பயிற்சியாகிறார். அதே போல கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்ம மனைக்கு பயிற்சியாகிறார். ஏற்கனவே சனி பகவானுடைய பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது, அதாவது மீன மனையில் அமர்ந்து கொண்டு சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த மூன்று கிரகங்களினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் வருடம், அதாவது விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகுது என்பதை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, இந்த தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி நாதனான சூரிய பகவான் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல உச்ச பலத்தோட வலிமை இருக்க போகிறது. அப்போ நல்லா இருக்க போறீங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி ஆரம்பித்து விட்டது. அஷ்டம சனி ஆரம்பித்தால் என்ன நடக்கும்? மனதில் சில குழப்பங்களை ஏற்படுத்தும், சில தடுமாற்றங்களை கொடுக்கும். அப்ப என்ன, எந்த ஒரு புதிய விஷயத்தை ஆரம்பித்தால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். இது செய்தால் சரியாகுமா, இது தப்பாகுமா, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது யோசித்து செய்யணும். எடுத்தோம் கவுத்தோம் மட்டும் செய்யக்கூடாது என்பதை இந்த சிம்மராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே நான்கு கிரகங்கள் எட்டாம் இடமான அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குடும்பஸ்தானத்தை பார்க்குது. அப்போ குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பண விஷயத்தில் பணம் வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம் தனம் சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் தான். ஆனால் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். ஒரு கூட்டு தொழிலை செய்கிறோம் அப்படின்னாலே கொஞ்சம் யோசிக்கணும். அல்லது சொந்த தொழிலுக்கு என்ட்ரி ஆகிறோம், அதுக்கான என்ன ஓட்டங்களை கொடுக்கிறது அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கணும். அந்த கொடுப்பினை இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா கடனை உருவாக்குவதற்கு ரெடியாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஏன் இந்த வார்த்தையை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, ஆறாம் அதிபதி தான் உங்களுக்கு சனி பகவான். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் அந்த சனி பகவான். அவர் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் போய் அமருகிறது. அது என்ன ஆக போகுது? ஒரு வழியை கொடுக்க போகிறது. ஆறு தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது இதை வளர்க்கக்கூடிய விஷயமாக இருக்கின்ற காரணத்தால தொழில் விஷயத்தில் புதுசாக என்ட்ரி அம அதாவது புதுசாக ஒரு என்ட்ரி ஆகணும் அப்படின்னா யோசிக்கணும். அதே சமயத்தில் பணத்தை போடுகின்ற விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். கடன் வாங்குற விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாதுங்கிறத ஸ்ட்ராங்காக இருக்கணும் இந்த சிம்மராசி என்பர்கள். இல்லைன்னா என்ன ஆகும்? கடனை வாங்கி கடனை அடைத்தல் இந்த நிகழ்வுக்கே சென்று கொண்டிருக்கும். அதனால் மன அழுத்தத்தையும் மன சங்கடங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிறணும். அதுக்குத்தான் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத இந்த இடத்துல நான் சொல்கிறேன் சிம்மராசி என்பர்கள். அதுக்காக நீங்கள் பயமுறுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த விஷயத்தில் எச்சரிக்கை. அஷ்டம சனி நடக்கிறது. உங்கள் மனதை மறைத்து சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமலே நடந்து முடிந்துவிடும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அதுவும் குறிப்பாக சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இந்த வருடம் இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? நிச்சயமா நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று, அதாவது பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி நடக்கிறது. அந்த குரு பகவான் பதினோராம் இடத்துல, அதாவது உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்து அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இட, அதாவது எங்க பார்க்கிறார்? ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப திருமணங்கள் கைகூடும், காதலில் இருக்கின்றவர்கள் காதல் கைகூடக்கூடிய அமைப்பு, அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் இதெல்லாத்தையும் உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சார், ராகு கேது பயிற்சி வேற நடக்கிறதே.
ராகு பகவான் ஏழாம் இடமான திருமணஸ்தானத்துக்கு வந்து அமர்கிறதே, அப்ப திருமணத்தை கெடுக்கும் அல்லவா சார் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்பீங்க. நிச்சயமாக ஏழாம் இடத்தில் ஒரு பாம்பு கிரகம் வருகிறது, அப்ப சரியாக பார்க்கணும். அதாவது வரனை சரியாக சில தொந்தரவுகளை கொடுத்து கொண்டு இது கரெக்டா தப்பா, இது அதாவது ஒரு சின்ன சின்ன தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருமணம் நடக்குங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா ராகு அந்த இடத்துக்கு வர்றார், கெடுக்கும், அந்த இடத்த கெடுக்கும். ஆனால் குருவினுடைய பார்வையால் அந்த ராகு புனிதமாக போகிறது. அப்போ திருமண வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் டக்கு டக்குன்னு நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை இந்த மே மாதத்துக்கு பிறகு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஏழாம் அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால, ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால சில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். என்ன அதிர்ஷ்ட வாய்ப்புகள்? திடீர்னு திருமணம் நடக்கும். ஏழுக்குரியவன் எட்டில் இருக்கார் அல்லவா, தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார் அல்லவா, எட்டாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருக்கார் அல்லவா, அப்ப வலியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் சந்தோஷமாக மாறக்கூடிய தன்மையை உருவாக்கும். அப்ப திருமணம் நடக்கல, திருமணத்தில் பிரச்சனைகள், சில தடைகள், இந்த மாதிரி ஒரு தாமதத்தை கொடுத்து விட்டு அதற்கப்புறம் உங்களுக்கு திருமணம் நடந்து, அதாவது என்ன திடீர் என்று ஒரு திருமணம் நடந்து அதன் மூலமாக சந்தோஷத்தையும் அதன் மூலமாக குழந்தை பாக்கியத்தையும் பெறக்கூடிய அம்சத்தையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமாக உருவாக்கும். இதை ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்தையே பார்க்கிறார். லாபஸ்தானத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். இயற்கையாகி இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைத்தே ஆக வேண்டும். குலதெய்வத்தினுடைய அருளால், இஷ்ட தெய்வத்தின் அருளால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தாக வேண்டும் என்கின்ற அடிப்படையில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலமாக மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் நிச்சயமாக உண்டுன்னு சொல்றேன். ஆனால் என்ன அஷ்டம சனி இருக்கிறதுனால கொஞ்சம் தடைகள். எதுல தடை? தொழில் விஷயத்துல, வேலை விஷயத்துல மட்டும் இந்த சிம்மராசி என்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் எனக்கு பிடிக்கல, வேலையில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கு, டென்ஷன், நம்மளை ஏதோ டெம்ப் பண்றாங்க, எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற சின்ன சின்ன அந்த ஒரு பிடிக்காத தன்மை உருவாக்கும். ஆனால் அவசரப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விட்டுவிடக்கூடாது என்பதை உறுதியாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியும் ஒரு மாறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துவிட்டது என்றால் இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்குங்க. அவசரப்பட்டு விட்டுறக்கூடாது. ஆனால் என்ன, இந்த இரண்டு வருட காலங்களில் மனம் ஏதோ ஒரு ரூபத்தில் சஞ்சலப்படும், மனதில் திருப்தி இல்லாத தன்மையை உருவாக்கும். அதனால் நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல வலியுறுத்துறேன். அதுக்காக மனம் பாதிக்கப்படுகிறது அப்படி இப்படின்னு கிடையாது. நினைத்தது சில இக்கனா வச்சு நடக்கும்.
மனம் சஞ்சலப்படக்கூடிய சில விஷயங்கள் நடக்கிறதுனால அதை பெருசாக நீங்கள் எடுத்து கொள்ளக்கூடாது. இது நல்லதுக்குத்தான் என்கின்ற பாசிட்டிவ் உணர்வு உங்களுக்குள்ள வரணும். அதுக்காகத்தான் இந்த அமைப்பு சொல்கிறேன். வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த சிம்மராசி என்பவர்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய, வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய, அதாவது ஏற்கனவே ஸ்டேட்டில் இருக்கிறவங்க சென்ட்ரல், இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் நடக்கக்கூடிய இடமாற்றம், இந்த மாதிரி எந்த மாற்றங்கள் வந்தாலும் அது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுக்கு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறேன். அதே சமயத்தில் இந்த ரெண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியுமாக புதன் இருக்கின்ற காரணத்தால தன்னுடைய புத்தியை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் சிறப்பு. இந்த சிம்மராசி என்பவர்கள் புத்தியை வச்சு ஏதாவது தொழில் செய்யலாமா? செய்யலாம், அது தப்பே கிடையாது. பணத்தை மட்டும் மூலதனமாக போடக்கூடிய தொழில்கள் தான் உங்களுக்கு இக்கனா வைக்கும், ஒரு மாதிரி ஒரு தொந்தரவு கொடுக்கும். தன்னுடைய அறிவை வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு தான் இந்த தமிழ் வருடம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு சிலர் இருந்துகிட்டே இருப்பீங்க. ஏன்னா கடந்த இரண்டு வருடங்களாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தை அந்த சனி பகவான் பார்த்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கெடுத்து கொண்டு இருந்ததுன்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ அந்த சுகஸ்தானத்தை பார்த்த பார்வை விலகி விட்டது. தாய் நன்றாக இருக்க போகிறது, சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது, ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அல்லது ஆல்டர் பண்ணுறது, பழைய வாகனத்தை விட்டு புதிய வாகனம் வாங்குறது, அல்லது வீடை மாற்றுறது, வீட்டு சார்ந்த விஷயங்களில் முன்னிருந்து செய்வது, அத்தனை விஷயங்களும் நல்லதாக நடக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக அமையும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு திடீர் ஜாக்பாட் அடிக்கும், லக் அடிக்கும். ஏன்னா எட்டுக்குரியவன் பதினொன்றில் உட்கார்ந்துருக்காரு அல்லவா? எட்டுக்குரியவன் பதினொன்றில் போகும்போது எட்டு பதினொன்று கனெக்ட் ஆகுது, அஞ்சாம் இடத்தோடும் கனெக்ட் ஆகுது. அப்போ என்ன நடக்க போகிறது? திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு வலியை கொடுத்தாலும் ஒரு வேதனை கொடுத்தாலும் அது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமாகவே மாறும் அப்படிங்கிறது அமைப்பு. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், பண விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கவனம். ஹெல்த்து, ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டில் போறாருல, அப்போ ஹெல்த் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது. அதுக்குள்ளே போனீங்கன்னா வலியை கொடுக்கும். ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் இருந்துட்டா போதும். மற்றபடி சிம்மராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் நல்ல நல்ல சில விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும் போது உங்களுக்கு நிச்சயமாக கெடுதல்களை கொடுக்க போவதில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி என்பவர்கள் உயர்வை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் கொஞ்சம் அந்த ஒரு புதிய விஷயங்கள், புதிய முயற்சியில ஒரு பணத்தை போட்டு செய்யக்கூடிய சில விஷயங்களை மட்டும் கவனம், கவனம், எச்சரிக்கை என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான், சனி பகவான், குரு பகவான் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறும். தசா புத்தியினுடைய அடிப்படையிலையும் பலன்கள் மாறும். உங்களுக்கு ஒரு நல்ல தசா புத்தி நடக்கிறது அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல தசாநாதன் நல்ல சுபர்களோட சேர்ந்திருந்து ஒரு நல்ல ஆதிபத்தியத்தை பெற்று தசை நடந்ததுன்னா நன்மைகள் நடக்கும். அதே உங்கள் தசாநாதன் ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகளோட தொடர்பு ஏற்பட்டு ஆறு எட்டு பனிரெண்டில் அமர்ந்து பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி செவ்வாய் ராகுவினுடைய ஒட்டுமொத்த தொடர்பு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு போராட்டங்கள் இருக்குங்கிறது தான் அமைப்பு. இப்போ நான் சொன்னது ஒரு கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, என்ன டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறார், ஸோ அதை பொறுத்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்கு, ஸோ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவே, ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் நம்முடைய ஆபீஸ் கோயம்புத்தூரில் அமர்ந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.